Tamil சினிமாவில் தளபதி என்று ரசிகர்களால் அன்பாக அழைக்கப்படுபவர் விஜய். அவருக்கு ஜேசன் சஞ்சய் என்ற மகனும் சாஷா என்ற மகளும் இருக்கிறார்கள். இவர்களில் ஜேசன் சஞ்சய் போக்கிரி படத்தின் பாடலில் சில நொடிகளும் வேட்டைக்காரன் படத்தின் பாடலில் விஜயுடன் இணைந்து ஆடியிருப்பார். அதே போல மகள் சாஷாவோ தெறி படத்தின் கிளைமாக்ஸில் தோன்றினார். எனவே ஜேசன் சஞ்சயும் கண்டிப்பாக சினிமாவில் ஹீரோவாக நடிக்க வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்பட்டது. பள்ளி படிப்பை தமிழ்நாட்டில் முடித்த அவர் அடுத்ததாக கனடாவிற்கு சென்று சினிமா இயக்கம் சம்பந்தமான படிப்பை படித்து தான் இயக்குனராக ஆவதற்கான பயிற்சிகளை எடுத்து வந்தார். சில குறும்படங்களையும் இயக்கினார். அதன் பிறகு லைகா நிறுவனத்தின் பேனரில் ஜேசன் சஞ்சய் இயக்குனராக போகிறார் என்ற அறிவிப்பு வெளியாகி பலரையும் ஆச்சரியப்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து படத்தின் ஹீரோ பற்றிய அறிவிப்பு வெளியானது. ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடித்து வருகிறார். மேலும் படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுக்கப்பட்ட வீடியோவும் அண்மையில் வெளியாகி பெரிய ரெஸ்பான்ஸை பெற்றது. அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்களோ அப்படியே விஜய் மாதிரி இருக்கிறாரே என்று கமெண்ட் செய்து அதனை ட்ரெண்ட் ஆக்கினார்கள். அதே போல் படத்தில் பணியாற்றுபவர்களும் ஜேசனின் ஒர்க்கிங் ஸ்டைலை தாங்கள் கொடுக்கும் பேட்டிகளில் சிலாகித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தை விறுவிறுப்பாக எடுத்து வருகிறார் சஞ்சய். தற்போது படத்திலிருந்து மாசான அப்டேட் கசிந்து வருகிறது. இந்த படத்திற்கு வெளிப்படையாக விஜய் வாழ்த்து சொல்லவில்லை. ஆனால் மகனுக்கு சில அறிவுரைகளை கூறியிருக்கிறாராம். மேலும் இந்த படத்தில் விஜய் ஒரு பாடல் பாட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அவருடைய கடைசி பாடல் Jananayagan படத்தில் இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தன்னுடைய மகனுக்காக முடிவை மாற்றியுள்ளதாக சில தகவல்கள் கசிந்து வருகின்றன. ஏற்கனவே வாரிசு படத்திற்கு தமன் இசையமைத்து இருந்தார். அவருடைய இசையில் விஜயும் பாடியிருந்தார். தற்பொழுது மகனுக்காகவும் தமன் இசையில் பாட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியானால் ரசிகர்களுக்கு சம கொண்டாட்டம் தான்.